என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நூறு நாள் வேலை திட்டம் மற்றும் ஜல்ஜீவன் திட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்தும் திட்டங்களை முறையாக நடைமுறைப்படுத்த கோரியும் முழக்கங்களை எழுப்பினர்.
தமிழ்நாட்டிலேயே நிலமில்லாத கூலி விவசாயிகள் அதிகமாக இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். அவங்களுக்கு உயிராதாரமாக இருக்கிற திட்டம் இந்த நூறு நாள் திட்டம் தான். கடந்த ஆண்டு இதில் வந்து ஒரு அறுநூறு கோடி ரூபாய் அளவுக்கு அவர்கள் வேலை செஞ்சு ஊதியம் பெற்றிருக்காங்க இந்த மாவட்டத்தில் இருக்க மக்கள். ஆனால் இந்த ஆண்டு மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கான இந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீட்டை குறைச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக வெறும் எண்பத்தி ஒரு லட்சம் மனித சக்தி நாட்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டுமே இந்த ஆண்டு வெறும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு தான் அவங்க வேலை செய்ய முடியும். ஏறத்தாழ ஐம்பது விழுக்காடு பணம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதில் விழுப்புரம் இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளார காணை, கோலியனூர் ரெண்டு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. காணையில் ஒரு ஐம்பது பஞ்சாயத்து இருக்குது, கோலியனூரில் நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்து இருக்குது. இதிலெல்லாம் வந்து இந்த வேலை நடக்குது. அங்கே ஐம்பது பஞ்சாயத்துலேயும் இங்கே நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துலேயும் ரெண்டையும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் குடும்பங்கள் இந்த வேலை திட்டத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த எழுபதாயிரம் குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை கொடுக்குறதுன்னு அவங்க இலக்கு நிர்ணயித்து இது வரைக்கும் ஒரே ஒரு குடும்பம், இந்த எழுபதாயிரம் குடும்பத்தில் செங்காடுங்கிற கிராமத்தில் இருக்கிற ஒரு எம்பிசி சமூகத்தை சேர்ந்த ஒரே ஒரு குடும்பத்துக்கு தான் நூறு நாள் வேலை வழங்கப்பட்டிருக்கு. வேற யாருக்கும் இந்த நூறு நாள் வேலை முழுதாக வழங்கப்படவில்லை. அதிகபட்சமாக ஒரு இருபது நாள் அந்த அளவுக்கு தான் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கடுமையாக கிராமப்புறங்களில் வந்து ஒரு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்துது. இந்த நம்பி தான் கிராமப்புறங்களில் மக்கள் இருக்கிறாங்க. எனவே விழுப்புரம் மாவட்டத்துக்கான நிதி ஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும். அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இங்கே எந்த தொழில் வளர்ச்சியும் கிடையாது. தமிழ்நாடு அரசு இன்றைக்கு தொழில் வளர்ச்சிக்காக எத்தனையோ முயற்சிகளை மேற்கொள்கிறது. நம்முடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறார். எல்லா தொழிலும் அப்படியே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் செங்கல்பட்டோட அப்படியே நின்றுடுது. இந்தாண்ட விழுப்புரம் மாவட்டத்தை எட்டி பார்க்க மாட்டேன் என்கிறது. இப்படி தொடர்ந்து எழுபத்தைந்து ஆண்டுகளாக விழுப்புரம் மாவட்டம் அப்படியே புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறதுனால இங்கே வெறும் விவசாயத்தை நம்பி இருக்கிற கூலி மக்கள் தான் இருக்கிறாங்க. அதனால் வேறு மாநிலங்களுக்கு அவங்க புலம்பெயர்ந்து போக வேண்டியிருக்கு. இதை மனதில் கொண்டு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்துக்கு இந்த நூறு நாள் வேலைக்கான நிதி ஒதுக்கீட்டை உயர்த்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இவங்களுக்கு போன ஆண்டில் எவ்வளவு இருந்ததோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். அது மட்டுமல்ல, இதில் முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய் ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டாலும் ஆவரேஜாக அவங்களுக்கு ஒரு இரநூறுவா தான் கிடைக்குது. நிர்ணயிக்கப்பட்ட ஊதியத்தை முதல்ல உறுதி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இந்த முந்நூற்றி முப்பத்தாறு ரூபாய் என்பது பத்தாது. ஏன்னா அதில் சொல்லப்பட்டிருக்க வேலை கடுமையான வேலை. ஆக சரியாக வேலை வாங்கி அவங்களுக்கு முழுமையாக ஒரு ஐநூறு ரூபாயாக குறைந்தபட்சம் இந்த ஊதியத்தை உயர்த்த வேண்டும். இது எங்களுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்லை, இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் குடிநீரை உறுதி செய்வதற்காக திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டத்தை மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருக்கு. ஆனால் அதுக்கு ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே எங்கிட்ட நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றிய பாஜக அரசு கைவிரிச்சிட்டாங்க. இதனால் வந்து இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் ரொம்ப கடுமையான குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கான ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற விக்கிரவாண்டி நிலத்தடி நீர் கீழே போயிட்ட ஒரு பகுதி, அதுபோல் வானூர் திண்டிவனம் பகுதியும் அதே மாதிரி. எனவே இந்த பகுதிகளுடைய இந்த மோசமான குடிநீர் நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு நிதியை வழங்கி அனுமதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஒன்றிய பாஜக அரசை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இந்த மாவட்டத்தில் பிரிக்கப்பட்ட எங்களுடைய கட்சி மாவட்டம் ஒவ்வொன்று சார்பாகவும் நடத்தி கொண்டு வருகிறோம். முதல்ல வந்து இது வானூரில் நடத்தப்பட்டது, இரண்டாவதாக மரக்காணத்தில் நடத்தப்பட்டது, மூன்றாவதாக நேற்று கூட்டரிப்பட்டில் மயிலத்தின் சார்பாக மயிலம் சட்டமன்ற தொகுதிகளில் நடத்தப்பட்டது. இன்றைக்கு நான்காவதாக இன்றைக்கு விழுப்புரம் நகரத்தில் இதை நடத்துகிறோம். ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இதில் கவனம் செலுத்தி இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்டம் மயிலம் ஒன்றிற்குட்பட்ட கூட்டேரிப்பட்டியில் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் நூறு நாள் வேலை திட்டத்தில் நிதியை குறைக்காதே, ஜல்ஜீவன் என்ற குடிநீர் திட்டத்திற்கு நிதியை நிறுத்தாதே உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த நிகழ்வில் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன், விசிக விழுப்புரம் மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன், மலைசாமி, ஒன்றிய செயலாளர் ஜெயச்சந்திரன், மகாவேந்தன், கார்மேகம், ரஞ்சித்குமார், கிட்டு, திண்டிவனம் நகர செயலாளர் இமயன், மாநில துணை செயலாளர் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை தளபதி ஜாபர், கார்வண்ணன், ரஜினி செல்வம், லட்சுமி நாராயணன், சாத்தனூர் ஜெயச்சந்திரன், மாவட்ட அமைப்பாளர் மகளிர் விடுதலை இயக்க ஜனதா சசிகுமார், சாத்தனூர் சுரேஷ், பேந்தர் பழனி, வழக்கறிஞர் பிருந்தா, மகளிர் அணி ஒன்றிய நிர்வாகிகள் அர்ச்சனா, விமலா, சிவசத்யா, ரோஜா, ரோஷி, பொன்னி, திவ்யா, தமிழ், லதா, சுபா, ஆனந்தி, மஞ்சுளா, ஒன்றிய துணை செயலாளர் பன்னீர்செல்வம், அருள் வளவன், விஜய் வளவன், ராமராஜன் உள்ளிட்ட விசிகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நமக்கெல்லாம் கிராமத்தில் இருக்கிற தாய்மார்கள் அவங்களுக்கு கௌரவமா இன்னைக்கு கொஞ்சமாவது வாழ முடிகிறது என்றால் அதற்கு காரணம் இந்த நூறு நாள் வேலை என்கிற இந்த ஏரி வேலை. அது ஒண்ணு எனாமா கொடுத்துடல. அந்த ஏரி வேலையில் போய் கால் கடுக்க உடம்பு வலிக்க நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும். எட்டு மணி நேரம் பத்தாது. இந்த வேலைக்கு முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் சம்பளம் என்று நிர்ணயித்திருக்கிறார்கள். பல மாநிலங்கள்ல இதை விட அதிகமாக இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நாம் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நூறு நாள் சம்பளத்துக்கு வேலைக்கான சம்பளத்தை நீங்க உயர்த்தி வழங்க வேண்டும், உயர்த்தி நிர்ணயிக்க வேண்டும். ஏன்னா இது ஒன்றிய அரசு பணம் கொடுக்கிறாங்க. பக்கத்துல கேரளாவில இதை விட அதிகமாக சம்பளம் கொடுக்கப்படுகிறது. எனவே இதை குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயாக இந்த நூறு நாள் வேலைக்கான ஊதியத்தை நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் இதை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அதை முழுசா கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களாமா? இருநூறு ரூபாய் கொடுப்பாங்களா? இருநூறு ரூபாய் தான். கேட்டா நீங்க முழுசா வேலை செய்யல என்று அரைகுறை சம்பளம் கொடுக்கிறார்கள். இந்த அரைகுறை சம்பளம் தான். நீங்க போய் ஒரு நடவு வேலைக்கு போகிறீங்க அல்லது ஒரு வயல் வேலைக்கு போகிறீர்கள், களை கொத்துகிற வேலைக்கு போகிறீர்கள். அங்க போய் உனக்கு பாதி சம்பளம்னா ஒத்துக்குவோமா? தனியாரே குறிப்பிட்ட சம்பளத்தை கொடுக்கும் போது கவர்மெண்ட் நிர்ணயித்த கூலியை விட குறைவாக அந்த கூலியை கொடுப்பது என்பது சட்டத்துக்கு புறம்பானது. உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த குறைந்தபட்ச கூலியை விட குறைவாக கொடுத்தால் அது கொத்தடிமைத்தனம் என்று கருதப்படும் என்று என்ன சொல்லியிருக்கு? உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. எனவே இன்றைக்கு நிர்ணயித்திருக்கிற முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அந்த கூலியை முறையாக வேலை செய்கிறவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இல்ல கொடுக்கிறது கிடையாது. இந்த வேலை திட்டம் என்பது இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு பல திட்டங்களை வச்சிருக்காங்க. ஒன்றிய மோடி அரசாங்கம் பல திட்டங்களை வச்சிருக்காங்க. அந்த மாதிரியான திட்டத்துல இந்த திட்டம் ஒண்ணு கிடையாது. இது சட்டம் இயற்றி இந்த நூறு நாள் வேலை கொடுப்போம் என்கின்ற சட்டத்தை உருவாக்கி பாராளுமன்றத்தில் அந்த சட்டத்தை பாஸ் பண்ணி அந்த சட்டத்தின் அடிப்படையில் நமக்கு வேலை கொடுக்கப்படுகிறது. சட்டத்தின் அடிப்படையில் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிற உரிமை இது வேலை வாய்ப்பு அல்ல, இது சலுகை கிடையாது. சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிற உரிமை. உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் சட்டத்தின் அடிப்படையில் வேலை உரிமை என்பது வழங்கப்பட்டது கிடையாது. இந்தியாவிலே தான் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலே இந்த சட்டம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த வேலை கொடுக்கும். இதுல என்ன போய் பதிஞ்சுக்கிறீங்க, எல்லாரும் பதிஞ்சிருக்கீங்களா? அட்டை பதிஞ்சிருக்கீங்க. அட்டை பதிஞ்சிட்டு அட்டை பதிந்து விட்டால் என்ன அர்த்தம்னா நான் வேலை செய்ய தயாரா இருக்கேன். அப்படி வேலை செய்ய தயாராக இருக்கிற ஒருவருக்கு பதினஞ்சு நாளைக்குள்ளார வேலை கொடுக்கணும். இந்த சட்டத்தில் இருக்கு. பதிந்து கொண்டு பதினைந்து நாட்களுக்குள் வேலை வழங்க வேண்டும். அப்படி வேலை கொடுக்கலன்னா அவங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ், அரசாங்கத்தால் என்னால் வேலை கொடுக்க முடியல, அதனால உனக்கு நிவாரணத் தொகை தருகிறேன், அலவன்ஸ் கொடுக்கிறேன் என்று அதற்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். இது சட்டத்தில் இருக்கு. எங்கேயாவது நீங்க வேலை கொடுக்கல உங்களுக்கு அலவன்ஸ் கொடுத்துருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஒரு இடத்திலும் கொடுத்தது கிடையாது. இது சட்டத்தில் இருக்கிறது. ஆனால் சட்டத்தில் இருக்கிறவற்றை நிறைவேற்றுவது கிடையாது. ஒரு நாள் வேலை செய்தால் முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பது சட்டத்தில் இருக்கிறது. ஆனால் முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் கொடுக்கிறது இல்ல. இதிலே பதிவு செய்து கொண்ட குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நூறு நாட்கள் வேலை செய்ய கொடுக்க வேண்டும் என்பது சட்டத்திலே இருக்கிறது. ஆனால் கொடுக்கிறது கிடையாது.
இங்க நம்ம மயிலம் சட்டமன்ற தொகுதியில வல்லம் மயிலம் ரெண்டு ஒன்றியம் இருக்கு. இதுல மயிலத்துல நாற்பத்தி ஏழு பஞ்சாயத்து. இந்த நாற்பத்தி ஏழு பஞ்சாயத்துல எவ்வளவு பேர் பதிவு செஞ்சிட்டு இருக்காங்கன்னா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு குடும்பங்கள் இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஓரு குடும்பத்தினர் இதுல அட்டை பதிவு செய்திருக்கிறார்கள். அதுபோல வல்லத்துல அறுபத்தாறு பஞ்சாயத்து, அங்கே ஏழாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு ஆதிதிராவிட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்காங்க. மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பேர் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்காங்க. வேலை செய்ய தயாராக இருக்கிறவர்கள், தகுதி வாய்ந்தவர்கள். ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு பங்குன்னா மற்றவங்க நாலு பங்கு இருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை குறைக்காதே என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், மயிலம் ஒன்றியத்திலே வல்லம் ஒன்றியத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் இந்த வேலை வாய்ப்பை கொடுன்னு சொல்றோம். எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் இதில் பதிவு செய்து கொண்டவர்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த சட்டப்படி நூறு நாள் வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அதற்கு உரிய நிதியை நீ ஒதுக்க வேண்டும் என்று கேட்கிறோம். இன்னைக்கு இந்த நிதியாண்டு உருவாகி ஆறு மாசம் ஆயிடுச்சு, செப்டம்பர் மாதம். இன்றைய தினம் நீங்க ஒவ்வொரு நாளும் அந்த அதுக்கான ஒரு இணையதளம் இருக்கிறது, அதுல போய் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேருக்கு எந்த ஒன்றியத்துல இந்தியா முழுக்க எடுக்கலாம் அந்த புள்ளி விவரம், எந்த ஒன்றியத்துல எந்த பஞ்சாயத்துல எவ்வளவு பேருக்கு எத்தனை நாள் வேலை கொடுத்திருக்காங்க என்பது லைவ் ரெக்கார்டா இருக்கும். இப்பொழுது நான் எடுத்தேன் அந்த புள்ளி விவரத்தை எடுத்து பார்க்கும் போது மயிலா ஒன்றியத்துல மூணே மூணு குடும்பத்துக்குத்தான் நூறு நாள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. மூணே மூணு குடும்பம், ரெண்டு ஆதி திராவிட குடும்பம், ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த குடும்பம், வீடூர்ல ஒரு குடும்பம், அது மாதிரி இன்னும் ரெண்டு ஊர்ல. வல்ல ஒன்றியத்தை எடுத்துட்டீங்கன்னா அங்க ரெண்டே ரெண்டு குடும்பத்துக்கு தான் கொடுத்திருக்காங்க, ரெண்டே ரெண்டு குடும்பம். இந்த மயிலம் சட்டமன்ற தொகுதியில எத்தனை பேர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் பாத்தீங்கன்னா, ரெண்டு பேர் இதையும் கணக்கு சொன்ன உங்களுக்கு இதுல ஒரு இருபத்தி ரெண்டாயிரம், இதுல ஒரு பத்தாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், அதுபோல இதுல ஒரு எட்டாயிரம் நாற்பது, இதுல ஒரு இருபத்தி நாலு, அறுபத்தி நாலாயிரம் குடும்பங்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ரெண்டு ஒன்றியமும் சேர்த்து அறுபத்தி நாலாயிரம் குடும்பங்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அறுபத்தி நாலாயிரம் குடும்பத்துல வெறும் அஞ்சே அஞ்சு குடும்பத்துக்குத்தான் நூறு நாள் வேலை வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் நமக்கு அதுக்கான பணத்தை அனுப்ப மாட்டேங்கிறான், குறைச்சிட்டான். அதுக்கு நாம் என்ன கேட்கிறோம்? இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மோடி அரசாங்கத்தை கண்டிக்கிறோம், அவர்களை வலியுறுத்துகிறோம். இந்த நிதியை குறைக்காதே, சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு நூறு நாள் வேலை வழங்கு என்று நாம் கேட்கிறோம். எலெக்ஷன் வந்தா பல வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. அதுல எல்லா கட்சியும் சொல்றது என்னன்னா, நாங்க நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாள் வைத்து கொடுக்கிறோம். இதை வந்து நாக்குல சும்மா சர்க்கரையை தடவிட்டு போறது, அவ்வளவுதான். நூறு நாளே கொடுக்கறது இல்ல, ஐம்பது நாளே கொடுக்கறது இல்ல, இதை சொல்ல போனா பத்து நாள் வேலை கூட கொடுக்கறது இல்ல. இதுல நூத்தி ஐம்பது நாள் உயர்த்துறோம், இருநூறு நாள் உயர்த்துறோம்னா எங்க உயர்த்த போறீங்க? யார் உயர்த்துறது? இது போலி வாக்குறுதி, நம்மளை ஏமாத்துறதுக்காக, நம்மை வஞ்சிப்பதற்காக, நம்மளை முட்டாளாக்குவதற்காக கொடுக்கப்படுகிற வாக்குறுதிகள். இதை நாம் கேட்கிறோம். இந்த நூறு நாள் வேலையை உறுதி செய்ய வேண்டும். நூறு நாள்னா என்ன? நூறு நாள் வேலை கிடைச்சதுன்னா அப்படியே நீங்களா லட்சாதிபதி ஆகிடுவீங்களா? கிடையாது. ஒரு நாளைக்கு முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய், அதுவும் முழுசா கொடுக்கறதுல இருநூறு ரூபாய் தான் கொடுக்குறாங்க. நூறு நாள் வேலை செஞ்சீங்கன்னா இருநூறு ரூபான்னு போட்டா கூட இருபதாயிரம் ரூபாய் தான். ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். அப்படின்னா நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு என்ன கணக்கு? ரெண்டாயிரம் ரூபாய் கூட கிடையாது. அதை வச்சுட்டு ஒரு குடும்பம் நடத்த முடியுமா? இன்னைக்கு உயிர் வாழ முடியுமா? சும்மா ரேஷன் கடையில அரிசி கொடுக்குறாங்க, அது கூட ஏதாவது பருப்பு வளம் கொத்தமல்லி வாங்கி ஏதாவது கஞ்சி காய்ச்சி கொடுத்துட்டு உயிர், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு புடவை கூட எடுக்க முடியாது. எடுக்க முடியுமாமா? இந்த காசை வச்சுக்கிட்டு இதை சேர்த்து நம்ம ஏதாவது சொத்து வாங்க முடியுமா? நிலம் வாங்க முடியுமா? வீடு கட்ட முடியுமா? இது வெறும் கஞ்சி குடிப்பதற்காக கொடுக்கப்படுகிற ஊதியம், அதற்கான திட்டம், உயிர் வாழ்வதற்கு. அதுக்குதான் இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்கான். அந்த திட்டத்தையும் இன்றைக்கு நிறுத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்த மோடி என்ன நினைக்கிறார்? நம்ம உயிரோட இருக்கக்கூடாது, நாமெல்லாம் பட்டினி கிடந்து செத்து போக வேண்டும், நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு வேலை கொடுங்கள் நாங்கள் செய்கிற வேலைக்கு சம்பளம் கொடுன்னு கேட்கிறோம். உழைக்க தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு வேலை கொடுங்கள் என்று கேட்கிறோம். ஆனால் மோடி அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் பணம் கிடையாது. பீகார் மாநிலத்தில் இன்னைக்கு எலெக்ஷன் வரப்போகுது. இன்னைக்கு மோடி அங்க போய் ஏழரை லட்சம் குடும்பத்தினருக்கு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் பணத்தை அள்ளி கொடுத்திருக்காரு. ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் விநியோகம் பண்ணப்பட்டிருக்கு. ஓட்டுக்கு லஞ்சம் கொடுப்பதற்கு அரசாங்கத்தை பணத்தை எடுத்து லஞ்சம் கொடுக்கிறோம். இதெல்லாம் நீதிமன்றங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் இன்றைக்கு உழைத்து வாழ்வுகிற தன்மானத்தோடு நாம் நமக்கு வேலை கொடுங்கன்னு கேட்கிறோம். இடம் கொடுங்க என்று கேட்கவில்லை, இலவசமா கொடுங்க என்று கேட்கவில்லை, நமக்கு பிச்சை போடுங்கள் என்று கேட்கவில்லை. நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு வேலை கொடுங்கள் என்று தான் கேட்கிறோம். அந்த வேலையை நூறு நாள் கொடு, இதுக்காக சட்டம் கொண்டு வந்திருக்கே, அந்த சட்டத்தின் அடிப்படையில நூறு நாள் எங்களுக்கு வேலையை கொடுங்கள் என்று கேட்கின்றோம். அதை கொடுக்க மறுக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சில நாட்களில சட்டமன்றத்தை கூட்ட இருக்கிறார்கள். ஏற்கனவே பட்ஜெட்டில் இந்த நிதி குறைக்கப்பட்ட போதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உடனடியாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். நம்முடைய முதலமைச்சரும் பிரதமருக்கு கடிதமெல்லாம் எழுதியிருக்கிறார், இதை குறைக்க கூடாது என்றெல்லாம். ஆனால் அது போதாது.
கரூர் மாவட்டம் குளித்தலை ஒன்றியத்திற்கு உட்பட்ட வயங்கநல்லூர் ஊராட்சி, கோட்டமேடு, திம்மம்பட்டி ஊராட்சி, கனகப்பிள்ளையூர், பொய்யமணி ஊராட்சி, டாக்டர் அம்பேத்கர் நகர் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களின் அடிப்படை தேவையான சாலை வசதி, கழிப்பிட வசதி, மயானம், மயான சாலை, தெருவிளக்கு வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வலியுறுத்தி குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆற்றலரசு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விசிக மண்டல துணை செயலாளர் பெரியசாமி, குளித்தலை தொகுதி செயலாளர் பொய்கை சுதாகர், கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாமுனி, கிருஷ்ணராயபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன், குளித்தலை ஒன்றிய துணை செயலாளர் கோட்டை மகாலிங்கம், கனவைக்குமார், முகாம் பொறுப்பாளர்கள் பொய்யாமணி, பாரதி, மனோஜ், சமூக ஊடக மையம் கவியரசன், தமிழ்ச்செல்வன், தனம், கவிதா, கார்த்திக், நவீத், மணி, கனவை நாகமாணிக்கம், கண்ணன், கோட்டைமேடு முகாம் செயலாளர் அஜய், பிரவீன், சங்கர், ஜூலி, கோமதி, ராணி, பானு, செல்வராணி உள்ளிட்ட கிழக்கு மாவட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த அண்ணா கிராமம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் வீடு வழங்கவும், பயனாளிகள் வீடு கட்டும் முன் முழு தொகை ஒரு லட்சம் வழங்கிட வேண்டும் என்றும், வீடு கட்டும் பயனாளிகளுக்கு மூன்று முதல் ஆறு மாதம் கால அவகாசம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒன்றிய செயலாளர் களிய பெருமாள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், மாநில அமைப்பு செயலாளர் திருமார்பன் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் முல்லைவேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில நிர்வாகி தமிழ்மாறன், மேவி சக்திவேல், போராளி முருகவேல், ஞானசேகர், ஒன்றிய நிர்வாகிகள் வாசன், பரந்தாமன், பிரபு, பாபு, பாண்டியன் பிரகாஷ், கர்ணன், தயாநிதி, ரமேஷ், ராஜி சவுந்தர், பகலவன், கார்த்திகேயன், சரவணன், சக்திவேல், ராஜ்குமார், திருமுருகன், பாஸ்கர், மனோ, ஐயப்பன், ஜெயகூணன், சுதாகர், அருள் சதீஷ் மற்றும் முகாம் செயலாளர், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திமுக தலைமையிலான தமிழக அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் மக்களுடைய நலன் கருதி பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து மக்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடக்கூடிய இந்த நல்லாட்சியில் பண்ருட்டி ஒன்றிய அது அண்ணாகிராம ஒன்றிய பிடிஓ அலுவலகத்துக்கு உட்பட்ட கிராமப்புற பஞ்சாயத்துகளில் உள்ள தலித் மக்களுக்கான கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தில் பயன்பெறுவதற்கான பயனாளிகள் மனுக்கள் கொடுத்தும் அந்த மனுக்களுக்கு போதுமான மரியாதையோ அதற்கான ஒத்துழைப்போ கொடுக்காத அதிகாரிகள் அலைக்கழிப்பு செய்வதை கண்டித்து அதிகாரி பலமுறை சந்தித்தும் அந்த மக்களுக்கு பயன் தரக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் செய்யாமல் காலதாமதம் செய்து இழுக்கடிக்கிற அதிகாரிகளை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் அரசின் கவனத்துக்கு நினைவூட்டும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இதன் மூலமாவது அரசின் கவனத்துக்கு இந்த கோரிக்கை செல்லும் என்கிற நோக்கில் அந்த திட்டங்களை அந்த ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டும் திட்டம் முழுமையாக போய் சேரும் வகையில் தலித் மக்களுக்கு உற்ற துணையாய் இந்த பிடிஓ அலுவலகம் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறோம். நல்லது நடக்கும் என அரசுக்கு இதன் மூலம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி.
பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் போராளி முருகவேல், மாவட்ட அமைப்பாளர், அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி, கடலூர் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வீரபாண்டி ஜனசக்தி நகர் பகுதியில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட தாழ்த்தப்பட்ட அருந்ததியின் மக்கள் கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக குடியிருந்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆட்சி காலத்தில் அன்றைய ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இவர்களுக்கு ஊராட்சி மூலம் வரி விதிக்கப்பட்டு வீட்டு வரி, மின் இணைப்பு வரி, தண்ணீர் வரி வசூலிக்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசால் சமுதாய நல கழிப்பிடம், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மாநகராட்சி தொடக்கப்பள்ளி, அங்கன்வாடி மையம் கட்டி நடைமுறையில் உள்ளது. மேலும் அனைத்து தெருக்களுக்கும் இரண்டாயிரத்து எட்டு அன்றைய கலைஞர் ஆட்சி காலத்தில் காங்கிரீட் சாலை, சாக்கடை வசதி, தெருவிளக்கு வசதி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு குடியிருந்து வரும் தாழ்த்தப்பட்ட அருந்ததியின மக்களுக்கு இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டத்தின் மூலம் தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்தில் கொடுத்த இலவச வீட்டுமனை பட்டா செல்லாது என்று கூறி ஆதிக்க சாதியை சேர்ந்த கருப்புசாமி மகன் முருகேசன் என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் பொதுமக்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பை பெற்ற கருப்புசாமி தற்போது உயிருடன் இல்லை. அவரோடு வசித்து வந்த அவரது மனைவியும் காலமாகிவிட்டார். அவர்களுக்கு எந்தவித வாரிசுகளும் இல்லாத நிலையில் சென்னையை சேர்ந்த தங்கசாமி என்பவரும் தனலட்சுமி என்பவரும் சேர்ந்து தற்போது வழக்கின் வாதியாக இருந்து வழக்கினை தவறாக பயன்படுத்தி கொண்டு மேற்படி முருகேசன் உயில் எழுதி தந்ததாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து ஒருதலை பட்சமாக தீர்ப்பு வாங்கி வந்து தாழ்த்தப்பட்ட அருந்ததியின மக்கள் குடியிருக்கும் வீடுகளை அகற்ற வேண்டும் என அரசு அதிகாரிகளை வைத்து ஜனசக்தி நகர் பொதுமக்களை மிரட்டி வருவதை கண்டித்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருப்பூர் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநகர மாவட்ட செயலாளர் ஏ பி ஆர் மூர்த்தி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஜனசக்தி நகர் பகுதியில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு முறையான பட்டாவை வழங்க வேண்டும் என்றும் போலியான ஆவணங்கள் மூலம் பணத்தை வைத்து சூழ்ச்சி செய்யும் ஆதிக்க சாதியினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரைவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி பொறுப்பாளர் தர்மராஜ், ராமச்சந்திரன், சுதாகர், ராஜேஷ், அபுதாஹிர், வார்டு செயலாளர் சந்திரன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜனசக்தி நகர் பகுதியில் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட அருந்ததியர் மக்கள் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆட்சியால் ஆட்சி ஆட்சி இருக்கும்போது அந்த மக்களுக்கு ரெண்டரை சென்ட் இடம் பட்டாவாக வழங்கப்பட்டது. அரசு வழங்கிய பட்டா உண்மை என நம்பி அந்த இடத்தில் இந்த மக்கள் இதுவரை வீடு கட்டி குடியிருந்து வருகிறார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன் தொண்ணூத்தி அஞ்சில் முருகசாமி என்பவர் எந்த வகையிலுமே பாத்திப்படாத அரசு வழங்கிய நிலச்சீர்திருத்த சட்டத்தின் அடிப்படையில் முனியன் என்பவருக்கு வழங்கிய நிலத்தை அரசு எடுத்து இந்த மக்களுக்கு பட்டா வழங்கியது. அந்த பட்டாவில் நிரந்தரம் என நம்பி வீடு கட்டிய மக்கள் தற்போது ஒரு பேரதிர்ச்சி என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இந்த முருகசாமி என்பவர் அவருக்கு அந்த நிலம் பாத்தியம் சொந்தம் என்று நீதிமன்ற மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அவருக்கு தீர்ப்பாகியுள்ளது. அந்த தீர்ப்பு தற்போது நடைமுறைப்படுத்த கோரி தினமும் அதிகாரிகளாலும் நீதிமன்ற ஊழியர்களாலும் இந்த மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். எனவே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கிய பட்டாவை அவரது மகன் சமத்துவ நாயகர், சமூக நீதி காவலர், திராவிட மாடல் ஆட்சி என்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் தளபதி அவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு அந்த நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி மாற்று பட்டா வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பிலும் இந்த ஜனசக்தி நகர் பகுதி வாழ் மக்களின் சார்பிலும் கோரிக்கையாக வைக்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.